அண்ணா வணக்கம்ண்ணே, ராஜன் செல்லப்பா அண்ணே வணக்கம். எடப்பாடிட்ட வாங்கின காசுக்கு எந்த அளவுக்கு நீங்க குலைக்கணுமோ அந்த அளவுக்கு குலைச்சிக்கிறீங்க. அதிமுகன்றது என்னமோ எடப்பாடி பழனிசாமியினுடைய அப்பா வீட்டு கட்சி மாதிரி நீங்க பேசுறத பாக்குறப்ப வேடிக்கையாவும் வினோதமாவும் இருக்கு. என்ன பேட்டி கொடுக்குறீங்க நீங்க? ஐயா ஓபிஎஸ் அவர்களை பார்த்தா பரிதாபமா இருக்கா? உங்களை பார்த்து ஊர் உலகமே பரிதாபப்பட்டு இருக்கு. பாவம், இந்த மாசம் பிடிச்சவங்களை ஜெயில போட போறாங்களா, இல்ல அடுத்த மாசம் பிடிச்சி ஜெயில போட போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எங்களை பார்த்து பரிதாபப்படுறீங்க. அப்புறம் என்ன சொல்றீங்க? ஜானகி அம்மா மாதிரி வந்து அரசியல இருந்து ஒரு வந்து ஒதுங்கி இருக்கணுமா ஐயா வந்து? ஏன் அப்படி ஒதுங்கி இருக்கணும்? நீங்க கொள்ளையடிச்சவங்களும் கொலை பண்ணவங்களும் கட்சிக்கு நாங்க தான் வந்து தலைமை என்று சொல்லும் பொழுது அம்மா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவராக இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய ஒருவராக, தொண்டர்கள் விரும்பும் தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஏப்பா நீங்க ஒதுங்கி இருக்கணும்னு சொல்லி சொல்றீங்க? ஏன் அவர் வந்து மீண்டும் வந்து தமிழகத்துல அம்மா அவருடைய ஆட்சி அமைஞ்சிரும்டா? நீங்க திமுகவினுடைய பி டீமாக செயல்பட்டு கொண்டிருப்பது ஊர் உலகத்துக்கே தெரியும். ஐயா வந்து அரசியலை விட்டு ஒதுங்கணும்னு சொல்லிட்டு ஒரு காலத்துல நடக்காது. வழக்கு நிலுவையில இருக்கு. வரக்கூடிய தேர்தலில் களம் காண்பது உறுதி. தேர்தலில் நீங்களும் நில்லுங்க, நாங்களும் நிக்கிறோம். மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறாங்க, தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்கிறாங்க, மக்கள் மன்றம் முடிவு பண்ணட்டும் யார் வந்து தலைவர் என்பதை. களத்துல களத்துக்கு வாங்க, களத்துல சந்திப்போம், யாருன்னு மோதி பாத்துருவோம். அதை விட்டுட்டு பொது வெளியில இந்த மாதிரி பேசுறது பரிதாபமா இருக்கிறது, அவர் அரசியலை விட்டே ஒதுங்கணும்ன்றது உங்களுக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தா எந்த அளவுக்கு பயமா இருக்கிறது அப்படின்றத நீங்க பொது வெளியிலே போட்டு உடைக்கிறீங்க. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களால் நேரடியாக ஐயா ஓபிஎஸ் அவர்களை களத்தில் நின்று வீழ்த்த முடியாது. அப்ப இது போல எங்கிட்ட ஒரு பக்கம் குத்தி விட்டுட்டு ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு அதை கேட்டு அவர் சந்தோஷப்பட்டுக்கலாமே ஒழிய, களத்தில் என்றுமே கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். வழக்கு நீதிமன்றங்கள் பூரா உங்களுக்கு வந்து சாதகமா தீர்ப்பு கொடுக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த தீர்ப்புகள் மீது எங்களுக்கு இருந்த நம்பிக்கை என்றோ வந்து நம்பிக்கை இல்லாம போயிருச்சு. அது முதல் தீர்ப்பு வந்து நீதியரசர் ஐயா ஜெயச்சந்திரன் அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்புக்கு பின்பு வந்த எந்த தீர்ப்புலுமே வந்து நீதி வென்றதாக எங்களுக்கு தெரியவில்லை. ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அந்த கட்சியில வந்து ஒரு சில சட்டத்திட்ட விதிகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு உயிலே எழுதியிருக்காரு. கட்சிக்கு கட்சிக்கு உயில் எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு? எண்பது சதவீத தொண்டர்கள் யார ஆதரிக்க ஆதரிக்கிறாங்களோ அவங்கதான் தலைவர்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும் பொழுது தொண்டர்களை விட்டுட்டு பொதுக்குழு உறுப்பினர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, அதனால நாங்க தான் தலைவர்னு சொல்லிட்டு நீங்க சொல்லிட்டு சட்டத்திற்கு புறம்பாக பண பலத்தை வைத்துக் கொண்டு தொண்டர்கள் படை பலத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறீங்க. தொண்டர்கள் விரைவில் உங்களுக்கு சரியான பாடத்தை வந்து போட்ட போறாங்க. அதுலயும் அண்ணன் செல்லப்பா அண்ணனோட நிலைமையெல்லாம் பார்த்தா ரொம்ப பரிதாபமா தான் இருக்கு. ஏன்னா அவர் மகனுக்கு போன தடவை வந்து மதுரையில எம்பி சீட்டு வாங்கி ஜெயிக்க முடியல, அங்க இருக்க மக்கள்கிட்ட போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த தடவையே அதே நிலைமை தான் அங்க நிலவிட்டு இருக்குன்றது நல்லா தெரிஞ்சுக்கிட்டு விருதுநகர்ல சீட்டு கேட்டு இருக்காராம். யாருக்கு? ராஜ் சத்யனா உங்க மகன், அவருக்கு அங்க கொடுத்தா மட்டும் ஜெயிச்சிருவீங்களா? தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நாற்பது தொகுதியில எந்த தொகுதியில எடப்பாடி பழனிசாமி நின்றாலும் யாரும் ஜெயிக்க முடியாது. அதுதான் கள நிலவரம்.
ஊர் உலகமே இன்னும் ரெண்டு மாசத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து பரிதாபப்படக்கூடிய நிலைமை வரத்தான் போகுது. மீண்டும் அம்மா அவர்களுடைய கட்சி கழக ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் வரப்போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மா அவருடைய ஆட்சி தமிழகத்துல அமைக்க போகிறோம். கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வருவதை ஒரு எடப்பாடி பழனிசாமி இல்ல ஒரு கோடி எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் தடுக்க முடியாது. நன்றி.